ஓம் நம சிவாய. மனிதநேயமிக்க மனிதர்கள் வாழும் இந்த மலேசியா திருநாட்டிலே சிரம்பான் என்னும் அழகிய புண்ணிய பூமியிலிருந்து தேடி வருபவர்க்கெல்லாம் சகல அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் வழங்கிடும், மன தெளிவான வழிபாட்டினை வழங்கிடும் கேத்தியம் டெப்போ ஸ்ரீ உண்ணாமுலை சமேத அண்ணாமலையாருடைய ஆலயம், அபிதா குஜாம்பா சமேத அருணாச்சலேஸ்வர பெருமானுடைய ஆலயத்திலிருந்து அடியவர்களே, நாளைய தினம் திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப பெருவிழா நமது ஆலயத்திலே மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே அனைவருக்கும் தெரிந்த விடயமே, இந்தியாவிலே மிகவும் சிறப்பான முறையிலே அங்கே திருவண்ணாமலையிலே அங்கே மலைக்கு மேலாக அங்கே தீபமானது ஏற்றப்பட இருக்கின்றது. இதை போன்று மலேசியாவிலே ஒரே ஒரு ஆலயம் திருவண்ணாமலை ஆலயம் இந்த சிரம்பனிலே மட்டும்தான் இருக்கின்றது. இதையடுத்து எமது ஆலய தலைவர் ராமச்சந்திரனையா உட்பட நிர்வாக சபையினர் மூலம் இங்கே அந்த தீபத் திருவிழாவையொட்டி நாளை இடம்பெறப் போகின்றதற்காக சிறப்பாக ஒழுங்கமைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே அங்கே கோபுரத்துக்கு மேலாக 42 அடி உயரத்திலே அந்த தீபமானது ஏற்றப்பட இருக்கின்றது. எனவே அடியவர்களே வாருங்கள், நாளைய தினம் அதாவது இந்தியாவிலே திருவண்ணாமலையிலே சரியாக 6 மணி அளவிலே அங்கே தீபம் ஏற்றுவார்கள். இதை போன்று இங்கே எமது ஆலயத்திலே மலேசியா நேரப்படி 8 மணிக்கு பின்பாக அந்த தீபம் ஏற்றப்பட இருக்கின்றது. எனவே நாளை மறக்காமல் அடியவர்களே வாருங்கள். சிறப்பாக இந்த தீப திருவிழா இடம்பெறப் போகின்றது. இதையொட்டி அங்கே தீபம் ஏற்றுகின்ற வேளையிலே உங்களது கையிலே அங்கே சிறிய தீபமானது நமது ஆலய காரியாலயத்தில் கூட இருக்கிற அந்த தீபமானது உங்கள் கையிலே ஏற்றப்பட வேண்டும். அங்கே ஏற்றுகின்ற அதே நேரத்திலே உங்களது கையிலே அந்த தீபம் ஏற்றப்பட வேண்டும். இதன் அடிப்படையிலே இந்த ஆலயம் முழுக்க இருள் நீங்கி வெளிச்சம் ஒளி வெளிச்சத்திலே சூழ்ந்து காணப்படும். இவ்வாறு மகத்துவமான ஒரு தீபத் திருவிழா இடம்பெறப் போகின்றது. அன்றைய தினம் சரியாக 7 மணிக்கு, சாயங்காலம் 7 மணிக்கு நித்திய பூஜை இடம்பெற இருக்கின்றது. தொடர்ந்து காலை வேளையிலே அன்றைய தினம் பால்குட பவனி இருக்கிறது. பால்குட பவனியை முடித்த பிற்பாடு எம்பெருமானுடைய பிரதோஷ பூஜையானது அன்றைய தினம் வருகின்றது. மாலை சரியாக 2:30 மணியளவிலே அந்த பிரதோஷ பூஜையானது இடம்பெற இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் திருவண்ணாமலையிலே எவ்வாறு அந்த எம்பெருமான் வீற்றிருக்கின்றாரோ அதை போலவே இந்த நாளைய தினம் எமது ஆலயத்திலே திருவண்ணாமலையிலே அமைந்தது போல எமது ஆலயத்திலே அந்த மூலாதார பெருமான் திருவண்ணாமலை அலங்காரம் போல இருக்க போகிறார். எனவே அதை பார்க்க அடியவரை வாருங்கள். மாலைய தினம் 7 மணிக்கு நித்திய பூஜை இடம்பெற்று தொடர்ந்து 7-8 மணிக்கு வசந்த மண்டப பூஜை அடுத்து அங்கே தீபமானது ஏற்றப்பட இருக்கின்றது. எனவே வாருங்கள் அடியவர்களே, மிகவும் சிறப்பான முறையிலே இந்த தீபத் திருவிழா இடம்பெற இருக்கின்றது. அனைவரும் வந்து எம்பெருமானுடைய அனுக்கிரகத்தை பெற்று வாழ்வில் நல்ல வண்ணம் சந்தோஷமாக மன நிம்மதி ஊடாக உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திச் செல்வீர்களாக. நன்றி.